ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாக பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட்டு தான், ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசி பயிறு வச்சு ஒரு லாடு தான் செய்ய போகிறோம். அது முழு பயிர் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது, சத்தானது. அதை வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அதாவது சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடலாம். இது வந்து ஃபைபர் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் பாசிப்பயிறு முழு பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கப்புறம் நல்லா வாசம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ வறுத்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வறுத்துட்ருக்கேன். நல்லா ஒத்தாப்பில் வறுபடுற மாதிரி தீயை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் இப்போ வறுத்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா பொறுமையாக தான் வறுத்து எடுக்கணும். நம்ம ரெண்டு பாதியாக கூட போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரே இதாக போட்டுட்டேன். இப்போ நான் பாருங்கள் எப்படி வறுத்துருக்கேன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்குது. நல்லா செவந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு முன்னைக்கு இப்போ கலரு எப்படி இருக்குதுன்னு தெரியும். இப்போ நான் வறுத்து எடுத்ததை ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன் பாருங்கள். அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறினோன்னே இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு இப்போ வந்து அடிச்சுக்க போகிறோம். இதை நல்லா ஆறிட்டு பாருங்கள். ஃபேன் காற்றுல சத்த வச்சோம்னாலே நல்லா ஆறி போயிடும். இப்போ ஆறிடுச்சு. இப்போ அதை எடுத்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா வறுபட்டுருக்கு, நல்லாவும் கலராக வறுபட்டுருக்கு, ப்ரௌன் கலராக. இப்போ பார்த்திங்கன்னா அது கூட நான் ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது வந்து பருப்பு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ பாசிப்பயிறு இருக்கும். ஒரு 5 ஏலக்காய் போட்டு நல்லா பொடிச்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா நைஸாக பொடிச்சிக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொடிச்சு எடுத்துகிறேன். இப்போ வந்து நம்ம எந்த கிளாஸில் நம்ம பாசிப்பயிறு எடுத்தோமோ அதே கிளாஸில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் அடிச்சிட்டேன் பாருங்கள். ஏலக்காய், பாசிப்பயிறு, நாட்டு சர்க்கரை மூணையும் சேர்த்து அடிச்சிருக்கேன். இப்படி தான் இருக்குது. நான் கொஞ்சம் ரவை நைஸாக இருக்குது, லைட்டாக கொரகொரப்பு இருக்குது. அப்படி இருந்தால் தொண்டை அடைக்காமல் இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக ஒரு கொரகொரப்பு இருந்தால் தான் தொண்டை அடைக்காமல் இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன் நெய்யில். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஈஸியானது தான் இது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லது. நல்லா ஹெல்த்தியானதும் கூட. தோலோடு போடுறதுனால நல்லா ஃபைபர் சத்து நிறைய இருக்குது இதில். இப்போ நான் அதுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் முந்திரி திராட்சையெல்லாம் ஃபஸ்ட்டே கலந்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்து சேர்த்து நம்ம பிடிக்க வேண்டியது. நெய் கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் அப்பப்போ சூடு பண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருண்டை பிடிக்கும்போது நெய்யை சூடு பண்ணி ஊற்றினோம்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா அந்த மாவு நெய்யெல்லாம் ஒத்தாப்பில் கலந்துட்டு இப்போ நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவு நான் நெய் ஊற்றிருக்கேன். இன்னும் அதிகமாகவும் நான் ஊற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழுத்தி பிடிச்சோம்னா உடையாமல் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம நெய் நிறையா வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இஷ்டம் போல் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். கம்மியாக ஊற்றினா சீக்கிரம் உடஞ்சிரும். கொஞ்சம் நிறையா ஊற்றி வச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் உடையாமல் நம்ம ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், நான் பிடிச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் நான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் 2 பிடிச்சி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் நெய் நிறையா ஊற்றியும் பிடிச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஈஸியானது, ரொம்ப ஹெல்த்தியானது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லது. முழு பயிர் வச்சு செய்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஃபைபர் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப கொடுக்கலாம். நம்ம எப்பயுமே தோல் இல்லாமல் வறுத்து உடச்சிட்டு கொடுப்போம். இப்போ நான் தோலோடு செஞ்சுருக்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இது வந்து நெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், இது வந்து நெய் அதிகமாக ஊற்றிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துகிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானது, ரொம்ப கலராகவும் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த பாசிப்பயிறு லட்டு வச்சு கொண்டாடுங்க. Okay, bye bye, thank you.